திருக்குறள் பொருட்பால் அரசியல் அதிகாரம் 61. மடியின்மை.
குடி என்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசு உற மாய்ந்து கெடும்.
ஒருவர்க்கு தான் பிறந்த குடியானது எத்தகு பெருமை மிகுத்து ஒளிமிக்கதாய்ச் சிறந்ததாயினும் அங்கே மடி எனும் சோம்பல் குடிகொண்டுவிடின் ஒளி குன்றியதாய் அழிந்து போகும்.
மடியை மடியா ஒழுகல் குடியைக் குடியாக வேண்டுபவர்.
தாம் பிறந்த குடும்பத்தை மென்மேலும் சிறந்ததாய்ச் செய்திட வேண்டுமாயின் சோம்பலை சோம்பலாகக் கருதி முயற்சிகள் மேற்கொள்ளுதல் வேண்டும்.
மடி மடிக் கொண்டொழுகும் பேதை பிறந்த குடி மடியும் தன்னினும் முந்து.
மனிதர்க்கு ஒரு போதும் ஆகாத சோம்பேறித் தனத்தை தன்னுள் தாங்கிப் பிடித்துக் கொண்டு வாழும் அறிவற்றவன் தாம் அழிவதற்கு முன்பாகவே தாம் பிறந்த குடியும் அழிவதைக் காண்பான்.
குடி மடிந்து குற்றம் பெருகும் மடி மடிந்து மாண்ட உணற்று இலவர்க்கு.
சோம்பல் கொண்டு வாழ்பவரிடத்தே சிறந்த முயற்சிகளும் இல்லாது போவதுடன் குடும்பமும் வீழ்ச்சி அடைந்து ஆங்கே குற்றங்களும் பெருகும்.
நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன்.
காலம் தாழ்த்துதல் மறதி சோம்பல் அளவுக்கு மீறிய உறக்கம் இவை நான்கும் அழிவைத் தேடி தாமே விரும்பி ஏறிக்கொள்ளும் மரக்கலம் போன்றதாகும்.
படியுடையார் பற்று அமைந்த கண்ணும் மடி உடையார் மாண் பயன் எய்தல் அரிது.
நிலம் முழுவதையும் ஆண்ட பெருமக்களுடைய செல்வம் யாவும் தம்மிடம் வந்து சேரப் பெற்றவராயினும் மடி எனும் சோம்பலை உடையவராயின் அதனால் சிறந்த பயனை அடைவது இயலாததாகும்.
இடி புரிந்து எள்ளும் சொல் கேட்பர் மடி புரிந்து மாண்ட உணற்றிலவர்.
சோம்பலில் வீழ்ந்து சிறந்த முயற்சி இல்லாது வாழ்பவர்கள் பிறரால் இடித்துக் கூறப்பட்டும் பின்னர் அவர்களின் இகழ்ச்சியான பேச்சைக் கேட்கும் நிலைக்கும் ஆளாவார்கள்.
மடிமை குடிமைக்கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்தி விடும்.
நற்குடியில் பிறந்தவரே ஆயினும் மடிமை எனும் சோம்பல் தனத்திற்கு அடிமையாகினால் அதுவே அவரை இழிநிலைக்குத் தள்ளி அவர்தம் பகைவரிடத்தே அடிமையாக்கி விடும்.
குடி ஆண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடி ஆண்மை மாற்றக் கெடும்.
ஒருவர் சோம்பலிலிருந்து விடுபட்டு அதை அறவே ஒழித்து விட்டால் அதுவரை சோம்பலால் அவர்தம் குடியை பீடித்திருந்த சிறுமையும் குற்றங்களும் நீங்கும்.
மடி இலா மன்னவன் எய்தும் அடி அளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு.
தன் அடியால் உலகை அளந்த கடவுளானவர் தான் கடந்து அடைந்த பரப்பு முழுவதையும் சோம்பல் இல்லாதவர் ஒரு சேர அடைவார்.